2024 டி20 உலகக்கோப்பையை வெல்லப்போவது இந்த அணிதான். இந்தியா குறித்து முன்னாள் ஜாம்பவான் அதிரடி. 2024 டி20 உலகக்கோப்பை தொடரில் விளையாடும் அணிகளில் பலமான அணி இந்தியாதான் எனவும், இந்த முறை உலகக்கோப்பை வெல்லப்போவது இந்தியாதான் எனவும் முன்னாள் இங்கிலாந்து கேப்டன் இயான் மார்கன் கூறியிருக்கிறார். இத்தனைக்கும் கடந்த 2022 உலகக்கோப்பை வென்றது இங்கிலாந்து அணிதான். தனது சொந்த அணியை கூட விட்டுவிட்டு இந்தியாதான் உலகக்கோப்பை வெல்லும் என இயான் மார்கன் உறுதியாக கூறியிருக்கிறார். இது இந்திய ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்து இயான் மார்கன் பேசுகையில், இந்திய அணி பலமான அணியாக இருப்பதாகவும், இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள 15 வீரர்களை தவிர யாரெல்லாம் அணியில் வாய்ப்பை இழந்தார்கள் என நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு அந்த அணியின் தரம் உயர்ந்துள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் ஒரு தாளில் எழுதி கணக்கிட்டு பார்க்கும் பொழுது இந்தியா பலமான அணியாக உள்ளது. அந்த பலத்தை ஆடுகளத்தில் வெளிப்படுத்தினால் இந்தியாதான் உலகக்கோப்பை வெல்லும் எனவும் குறிப்பிட்டார். இதுகுறித்து இயான் மார்கன் பேசியது, 2024 டி20 உலகக்கோப்பையில் காயங்கள் ஏற்பட்டாலும் கூட பலமான அணியாக இருக்கப் போவது இந்தியாதான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர்களின் பலம் மற்றும் ஆழம் மிகவும் அற்புதமாக உள்ளது. தற்சமயம் நாம் இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள 15 வீரர்களை தவிர யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கவில்லை என பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏனெனில் அந்த அளவிற்கு அந்த அணியின் தரம் உயர்ந்துள்ளது. என்னை கேட்டால் 2024 டி20 உலகக்கோப்பையை வெல்ல அதிக வாய்ப்புள்ள அணி இந்தியாதான். அதற்கு காரணம் தாளில் அந்த அணி மிகவும் தரமான அணியாக உள்ளது. அதை களத்தில் வெளிப்படுத்தினால் அவர்களால் இந்த தொடரில் எந்த ஒரு அணியையும் வீழ்த்த முடியும். இவ்வாறு இயான் மார்கன் இந்திய அணி குறித்து பேசியிருக்கிறார்.